அதாவது நிறையா செக்டார்ஸில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். Financial sectors, banking, health, real estate, இந்த செக்டார்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து நம்ப வைக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லுமே வந்து உண்மையாக இருக்காது. ஃபினான்ஷியலாக நம்மளை ஏமாற்றக்கூடிய நிறைய விஷயங்கள் சொல்லி நம்மளை ஏமாற்றுவாங்க. ஸோ நம்மளை நம்ப வச்சு கடைசியில் ஃபினான்ஷியலாக ஏமாற்றுவாங்க. அப்படிப்பட்ட நபர்களை நம்ம எப்படி சொல்லுவோம்னா ஜென்ரலாக வந்து ஃப்ராடுன்னு சொல்லுவோம். ஸோ ஆப்டான ஒரு english வேர்டு என்ன அப்படின்னா Con Artist. Con Artist அப்படின்னா இந்த கான் அப்படின்றத பிரித்தோம்னா CON, Khan அப்படின்னு எதோ ரெப்ரசன்ட் பண்ணுறதுன்னா கான்ஃபிடென்ட், அதாவது நம்ப வைக்கிற அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக நம்ப வைக்கிற அளவுக்கு ஆர்டிஸ்ட். ஆர்டிஸ்ட்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், நம்ப வைக்கிற அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நம்மளை நம்ப வச்சு ஃபினான்ஷியலாக நம்மளை ப்ளீஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து con artist. So con artist அப்படின்னா person who regularly cheats others. So who regularly cheats others, so it's called as con artist. So இப்போ உதாரணத்துக்கு சொன்னோம்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அந்த நிறைய ப்ராடக்ட்ஸை நம்மளை வந்து வாங்க சொல்லுவாங்க. நோ ஹிடன் சார்ஜஸ் அது இதுன்னு சொல்லுவாங்க. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய ட்ராப் இருக்கும். அந்த பொறியில் நம்ம விழுந்துருவோம். ஸோ அப்படிப்பட்ட ஆள்கள் வந்து பார்த்திங்கன்னா Con Artist. Con ஆர்டிஸ்ட்டை வந்து எலாபரேட் பண்ணி சொல்லணும் அப்படின்னா con artist often use charm, persuasion and manipulation to exploit their victims financial. ஃபினான்ஷியலாக நம்மளை பாதிப்படைய வைக்கக்கூடிய ஒரு ஆட்கள். நம்மளை அவங்க பேச்சு மூலமாக, உடல் மொழியின் மூலமாக நம்மளை ஏமாற்றி ஃபினான்ஷியலாக நம்மளை ப்ளீஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து Con Artist. ஸோ இவங்க எந்தெந்த செக்டர்ஸ்லாம் இருப்பாங்கன்னா ஃபினான்ஸ் செக்டரில் இருப்பாங்க, ஹெல்த் செக்டரில் இருப்பாங்க, ரியல் எஸ்டேட்டில் இருப்பாங்க, பர்சனல் ஃப்ரெண்ட்ஷிப்பில் கூட இருப்பாங்க. ஸோ ஒரு ஃபினான்ஷியலாக நம்மளை ஏமாற்றக்கூடிய ஆட்கள் அப்படின்னு ரெப்ரசன்ட் பண்ணுறப்ப ஒரு கரெக்டான ஆப்டான வேர்டு என்னென்னா Con Artist. ஓகேங்களா? ஸோ இந்த செஷனில் இந்த Con Artist அப்படின்ற வேர்டை வந்து டீப்பாக பார்த்துட்டோம். ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.